லட்சுமியோட சகோதரி டரித்ரா பத்தி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? லட்சுமியும் டரித்ராவும் சிஸ்டர்ஸ் தான். லக்ஷ்மி செல்வத்தோட கடவுள், டரித்ரா வறுமையோட கடவுள். விஷ்ணு லக்ஷ்மிய கல்யாணம் பண்ண அப்புறம் டரித்ராவுக்கு ஏற்ற ஹஸ்பண்ட பார்க்கணும்னு லக்ஷ்மி சொன்னாங்க. அதுக்கு விஷ்ணு அவ சோம்பேறித்தனத்துக்கு யார் கிடைப்பான்னு சொன்னாரு. லக்ஷ்மி ஒரு முனிவர் தான் அதுக்கு பொருத்தமானவர்னு நம்பினாரு. அவருடைய தியானம் டரித்ராவோட சோம்பேறித்தனத்தை தொந்தரவு செய்யாது. விஷ்ணுவும் ஒரு முனிவரை கண்டுபிடிச்சு கல்யாணம் பண்ணி வச்சாரு. அன்பார்ச்சுனேட்டா முனிவர் அவளோட லேசினஸ் பார்த்து அவள் வெளியே போக சொல்லிட்டாரு. ரொம்ப சோகமா டரித்ரா திரும்பவும் விஷ்ணு லக்ஷ்மி கிட்ட வந்தாங்க. விஷ்ணு ஒரு அரச மரத்தை கண்டுபிடிச்சு டரித்ராவை அங்க உட்கார வைத்தார். டரித்ரா சம்மதிச்சு தனிமையில இருக்கிறதுனால சனிக்கிழமை தோறும் விஷ்ணு லட்சுமியும் அவளை பார்க்க வரும்படி கேட்டுக்கொண்டாங்க. அதனாலதான் என்னவோ மக்கள் சனிக்கிழமையில அரச மரங்களை வணங்குறாங்க, விஷ்ணு லக்ஷ்மியும் அதுல இருக்கிறாங்கன்னு நம்புறாங்க.